உங்களில் யாராவது புழு வெட்டுனால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் தலையில் வழுக்கை விழும், பெண்களுக்கு வழுக்கை விழாது.
இந்த புழுவெட்டை பொறுத்தவரை ஆண் பெண் இருபாலருக்குமே ஏற்படக்கூடியதுங்க. அப்படியே என்னென்னா வழுக்கை எப்படி விழுகுமோ அதே மாதிரி புழுவெட்டும் வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல அப்படியே முடி தனியாக கலண்டு விழுந்துடும். அந்த இடங்களில் பார்த்தா வள வளன்னு இருக்கும். சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மீசையில் குறிப்பிட்ட இடங்களுக்கு புழுவெட்டு ஏற்படும். சில பேருக்கு தாடியில் ஒரு சில இடங்கள்ல ஏற்படும். இந்த புழுவெட்டுனால முடி கொட்டுச்சுன்னா அந்த இடத்துல அரிப்பு அதிகமாக இருக்கும். அப்படியே சொல்ல சொல்லையா அது தெரிய ஆரம்பிக்கும். ஒரு வெளியில் போகவே அவஸ்தைப்படுவாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே புழுவெட்டுனால பாதிக்கப்பட்டு முடி எல்லாமே எல்லா இடத்துலையுமே சுத்தராக கொட்ட ஆரம்பிச்சிடும். கண் இமை முடி கூட கொட்ட ஆரம்பிக்குங்க. இது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்குமே ஏற்படும். அவங்களுக்கும் தலையில் அகனைக்க அந்த முடி கலண்டு விழுகும். அந்த இடத்துல அரிப்பு உண்டாகிக்கிட்டே இருக்கும். இந்த பிரச்சனையை நாமளே வீட்டில் எப்படி சரி செய்யலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இதுதான் வந்து ஆற்றுத்தும்மட்டி என்று சொல்லக்கூடிய ஆற்று குமட்டிங்கிறது. இங்கே வந்து ஊர்களில் இதை பேய் குமட்டின்லாம் சொல்லுவாங்க. இதில் அந்த காயில் பார்த்தீங்கன்னா வரி வரியாக இருக்கும். அதனால இதை வரி குமட்டின்னு சொல்கிறது. இதுதான் ஆற்றுக்குமட்டியோட இலை. இது வந்து கொடி வகை தாவரம் தான். இது எப்படின்னா செடியாக இருக்காது, கொடியாக தான் படரும். காய் வந்து இந்த பாருங்கள் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இது பச்சை காயாக தான் இருக்கும். இதுவே வந்து முத்துனது இது பழுத்து மஞ்சள் நிறத்துக்கு மாறி நல்லா பள பளன்னு மஞ்சள் கலராக இருக்கும். இதுதாங்க புழுவெட்டுக்கு சிறந்த மருந்து. இந்த குமட்டிக்காயை நீங்கள் வீட்டுக்கு பறித்து எடுத்து போயிருங்க. பொதுவாக வந்து இது பழமாக பறித்து எடுத்து போகிறது நல்லது. அதாவது இந்த மஞ்சள் கலரில் இருக்குல்ல, இதை பறித்து எடுத்து போகிறது நல்லது. காயாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த ஆட்டுக்குமட்டி காயை என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 4 பகுதியாக அரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா பெருசாக இருக்கிறனால ஒரே நாளில் இதை பயன்படுத்த வேணாம். சில பேருக்கு அதிகமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த காயை பாதியாக அரிஞ்சிக்கலாம். அதை வந்து ஒரு எந்த இடத்துல புழுவெட்டு இருக்கோ அந்த இடத்துல மட்டும் அந்த சாறு இருக்குல்ல, அதை வந்து வச்சு அப்படியே தேய்ச்சிருங்க. இப்போ இந்த மீசை முடியோ தாடியோ அந்த இடத்துல கொட்டிருந்துச்சுன்னா இதை வந்து அந்த சாறை வந்து நல்லா தேய்க்கணும். இதை வந்து தேய்ச்சிட்டு மிச்சத்தை அப்படியே வச்சுக்கிடுங்க. மறுநாள் இதை பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து சாறு வத்திருச்சுன்னா அடுத்த ஒரு துண்டு பகுதியை எடுத்துக்கலாம். இந்த ஆற்றுத்தும்மட்டி சாறை எப்போ நீங்கள் தேய்ச்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பகல் நேரங்களில் எப்போ வேணாலும் தேய்ச்சிக்கலாம். இரவில் தேய்க்க வேணாம். ஏன்னா இரவில் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு படுக்கும்போது அதோட சாறு வந்து படுக்கையில் தண்டி அது காணாம போக வாய்ப்பு இருக்குது. பகலில் நீங்கள் திரியும் போது எப்போ வேணாலும், காலையிலையோ மதியமோ எப்போ வேணாலும் இதை வந்து என்னென்னா தேவையான அளவுக்கு எடுத்து தேய்ச்சிக்கிறங்க. தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் வழக்கம் போல் வேலைக்கு போயிட்டு வரலாம். இதே போல் டெய்லி தொடர்ந்து தேய்ச்சிக்கு வரும்போது ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு வாரமோ 15 நாள்லையோ அந்த அரிப்பு குறையும். உடனே 2 நாள் 3 நாள்லாம் குறைஞ்சிடாது. ஒரு வாரத்துக்கு மேலே நீங்கள் தொடர்ந்து தேய்க்கும் போது அரிப்பு குறையும். நீங்கள் அந்த காயில் உள்ள சாறு தீர்ந்துருச்சுன்னா மறுபடியும் போய் இன்னொரு காய் பறித்து எடுத்துக்கிட்டு வாங்க. தொடர்ந்து நீங்கள் இதை மாதிரி பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாளில் அந்த புழுவெட்டை வந்து உங்களுக்கு முற்றிலுமாக குணமாயிருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இடத்துலேருந்து முடி புதுசாக முளைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் கூட நினைப்பீங்க, அது எப்படி வழுக்கையாக கொட்டி போச்சு, சுத்தர பல பலன்னு இருக்குது, அந்த இடத்துல எப்படி முடி வளரும் நீங்கள் நினைச்சிப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக வளருமுங்க. வழுக்கையை பொறுத்தவரை வேரோட கலந்து வரும். ஆனால் இந்த புழுவெட்டை பொறுத்தவரை கட் பண்ணி விட்டுரும். அப்படிங்கும்போது அந்த புது இருக்கிற முடி திரும்ப வெளியில் வர ஆரம்பிச்சிடும். வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நார்மலுக்கு வந்துடும்.